அத்தியாயம் 5 முருகப்பெருமானின் அவதாரமும் நவ வீரர்களின் தோற்றமும். முந்தைய அத்தியாயத்தில் தாரகாசுரன் தன் படையோடு வைகுண்டம் சென்றவரை பார்த்தோம். இனி நடக்கவிருப்பதை இப்போது பார்க்கலாம். தாரகாசுரன் தன் படையோடு வைகுண்டம் சென்றான். அசுரப்படைகளை கண்ட ஸ்ரீதேவி, பிரபு, என்ன தூக்கம் உங்களுக்கு? இங்கே அசுரப்படைகள் நம்மை நோக்கி வருகிறது. அவர்களை தடுக்காமல் இப்படி தூங்குகிறீர்களே. ஆதிசேஷன் மீது படுத்துவிட்டால் மற்றவையெல்லாம் தங்களுக்கு மறந்து விடுமா? எழுந்திருங்கள் சுவாமி என்றாள் பதட்டத்துடன். மகாவிஷ்ணு சிரித்தபடியே, கண்மூடி இருந்தாலும் நடப்பவை எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். என்ன செய்வது? இப்படி பல நேரங்களில் பக்தர்களும் நம்மை சோதிக்கத்தான் செய்கிறார்கள். இங்கு வரும் இவர்கள் சிவனின் அருள் பெற்றவர்கள். இவர்களை நான் என்ன செய்ய முடியும்? வரட்டும் பார்க்கலாம் என்று மீண்டும் கண்களை மூடிக்கொண்டார். அசுரர்கள் அருகே வந்ததும் அவர்களிடம் போர் புரிய ஆரம்பித்தார். சிவபெருமானின் அருள் பெற்ற அவர்களை எந்த ஆயுதத்தாலும் அழிக்க முடியாது என்று தெரிந்திருந்தாலும் தானும் அவர்களுக்கு அருள் புரிவோம் என்ற நோக்கத்தோடு போரிட்டார். சுமார் 12 வருடம் நடந்தது அந்த போர். கடைசியில் தாரகன் மேல் தன் சக்ராயுதத்தை ஏவினார். அது தாரகாசுரனின் மார்பில் பதக்கமாய் பதிந்தது. வைகுண்டத்தையும் தனதாக்கிக் கொண்ட பின் அசுரர்கள் மூவரும் சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் சென்றார்கள். எல்லா உலகத்தையும் வென்ற நீங்கள் இனி எல்லா அண்டத்திற்கும் நடுநாயகமாக விளங்கும் ஓரிடத்தில் கோட்டை கட்டி வாழுங்கள் என்று ஆசி வழங்கினார். சிவனின் ஆசைப்படி வீர மகேந்திரம் எனும் நகரை வடிவமைத்தனர். இங்கே பிரம்மா பட்டாபிஷேகம் செய்து வைக்க விஷ்ணுவும் வந்து வாழ்த்தினார். தேவர்கள் அனைவரையும் தனக்கு பணிவிடை செய்யும் வேலைக்காரர்களாக மாற்றினான் சூரன். மகேந்திரபுரியை வடிவமைத்த விஸ்வகர்மாவின் மகளான பத்ம கோமலையை மணந்து கொண்டான். அவர்களுக்கு பானுகோபன், அக்னிமுகன், இரணியன், வஜ்ரபாகு எனும் 4 புதல்வர்கள் பிறந்தனர். இது தவிர பல பெண்களை மணந்து 3000 மக்களையும் பெற்றெடுத்தான். சூரபத்மனின் தம்பி சிங்கமுகன் ஆசுராபுரி எனும் நகரை உருவாக்கி யமனின் மகளான விபூதிகையை திருமணம் செய்தான். இன்னும் பல பெண்களை தன் ஆசை நாயகிகளாக்கி 100க்கும் மேற்பட்ட மக்களை பெற்றெடுத்தான். தாரகன் மாயாபுரி எனும் நகரை உருவாக்கி நிருதியின் மகளான சௌரிகையை திருமணம் செய்தும் மற்றும் பல பெண்களையும் சேர்த்து கொண்டான். இவர்களின் தங்கையாகிய அஜமுகியும் தன் பங்கிற்கு இந்த உலகை கெடுக்கத் தொடங்கினாள். அதோடு மட்டுமல்லாமல் தன் சகோதரர்களுக்காக இந்த லோகத்தில் உள்ள அழகான பெண்களை எல்லாம் பிடித்து வந்தாள். ஒரு சமயம் இந்திரனின் மனைவியான இந்திராணியை தன் அண்ணனுக்கு பரிசளிக்க விரும்பி அவளை கடத்த முயன்றாள். இதை தடுத்த சாஸ்தாவின் காவலரான மகாகாலர் அஜமுகியின் கையை வெட்டிவிட்டார்.
இப்படியாக தேவ அசுரர்களின் பகை வளர்ந்து கொண்டே இருக்க தேவர்கள் அனைவரும் பெருமாளிடம் முறையிட, அவரோ சிவபெருமான் நினைத்தால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்று கூறி அனைவரையும் அழைத்து கொண்டு சிவனிடம் சென்று முறையிடுகிறார். இதுதான் நடந்தது பார்வதி என்று தன் புது மனைவியான பார்வதியிடம் சிவன் சூரன் பற்றி சொல்லி முடித்தார். இதை கேட்ட பார்வதியின் மனமும் விரைவில் சூரனின் அட்டகாசத்தை ஒழிக்க வேண்டும் என்று எண்ணியது. தேவர்கள் சிவனிடம், ஐயனே, அசுரர்கள் எங்கள் பொன் பொருளை கொள்ளையடித்து எங்களது உலகத்தையும் கவர்ந்ததோடு இல்லாமல் பலரையும் சிறைப்பிடித்தனர். அதை கூட நாங்கள் விதி என்று நொந்து கொண்டோம். ஆனால் தற்போது அவர்கள் எல்லை மீறுகிறார்கள். மாற்றான் மனைவி என்று கூட பார்க்காமல் அனைத்து பெண்களையும் கவர பார்க்கிறார்கள். இதை எங்களால் சகிக்க முடியவில்லை. தாங்களே காத்தருள வேண்டும் என்று பணிந்து நின்றனர். என்று பெண்களுக்கு தீங்கிழைக்க அசுரர்கள் ஆரம்பித்தார்களோ அன்று முதல் அவர்களின் அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. தேவர்களே, கலக்கம் வேண்டாம். உங்கள் பாவத்தின் பலனை நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள். இனி நீங்கள் நலமாக இருக்கப் போகிறீர்கள். அந்த நலனை எனக்கு பிறக்கப் போகும் மகன் முருகன் தருவான் என்று திருவாய் மலர்ந்து தேவர்களுக்கு நல்வாக்கு கொடுத்தார். சிவபெருமான் தன் ஆறு முகத்தோடு காட்சி கொடுத்தார். இப்போது அவரது நெற்றிக் கண்ணில் இருந்து 6 தீப்பொறிகள் தோன்றியது. இந்த அனலின் வேகத்தை தாங்க முடியாமல் தேவர்கள் சிதறி ஓடினார்கள். இப்போது அந்த நெருப்பு பொறிகள் ஜொலிக்கும் 6 நெருப்பு பந்துகளாக மாறியது. தேவர்களே, நீங்கள் இப்போது பார்ப்பது வடிவேலனின் நெருப்பு முகங்கள். அவன் ஆறுமுகம் கொண்டவனாக இருப்பான். இவனே அனைத்து வினைகளையும் தீர்ப்பான் என்று சொல்ல அனைவரும் நெருப்பு பந்துகளை வணங்கினார்கள். அக்னியும் வாயுவும் சேர்ந்து அந்த அக்னி பொறிகளை கங்கையிடம் சேர்க்க, கங்கையோ அந்த அக்னி பொறிகளை சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்த்தாள். அந்த 6 தீப்பந்துகளும் சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக வடிவெடுத்தனர். கார்த்திகை பெண்கள் 6 பேரும் ஆளுக்கொரு குழந்தைகளை எடுத்துக்கொண்டு தாயாக மாறி குழந்தையை வளர்த்தனர். இப்போது சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக முருகப்பெருமான் வளரத் தொடங்கினார். தேவர்கள் பேரானந்தம் கொண்டனர். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறி கிளம்பிய போது அதன் வெம்மை தாழாமல் பார்வதி தேவியும் ஓடினாள். அப்படி ஓடும்போது அவள் காலில் உள்ள சலங்கை சிதறி விழுந்தது. அதிலிருந்து நவரத்தினங்களும் சிதறி விழுந்தன. அவற்றிலிருந்து 9 தேவியர் தோன்றினர். இந்த நவ சக்திகள் அனைவரும் சிவபெருமான் அழகால் கவரப்பட்டு அவரை ஆசையோடு உற்று நோக்க, சிவனும் அவர்களை பார்க்க, இறுதியில் நவசக்திகள் அனைவரும் கருவுற்றனர். இதை பார்த்த பார்வதி தேவி கோபத்துடன், நீங்கள் என் மணாளனை மயக்கி அவர் மனதை கெடுத்து கர்ப்பம் ஆனதால் இந்த கர்ப்பம் உங்கள் வயிற்றை விட்டு வெளியேறாமல் இதை சுமந்தபடியே வாழுங்கள் என்று சாபமிட்டாள். சிவனும், பெண்களே, ஒரு ஆண்மகன் பிற பெண்கள் மீது ஆசை கொண்டால் என்ன தண்டனையோ அதே தண்டனைதான் பெண்கள் பிற ஆடவன் மீது ஆசை கொண்டால் கிடைக்கும். ஆண்கள் கட்டுப்பாடாக இருக்க பெண்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதற்கு உங்கள் வாழ்க்கையே ஒரு சான்று. நீங்களும் என் தேவியரானபடியால் என் பக்தர்கள் உங்களை நவகாளி என்று வழிபடுவர். நீங்கள் பார்வதி தேவிக்கு தொண்டு செய்து வாருங்கள். பார்வதி தேவியின் கருணை உங்களுக்கு கிடைக்கும் என்றார். 10 மாதம் கடந்தும் அவர்கள் பிரசவிக்கவில்லை. கர்ப்பத்தின் பாரம் தாழாமல் அவர்கள் உடலெல்லாம் அம்மை முத்துக்கள் தோன்றின. அவை வெடித்து சிதறிய போது அவற்றிலிருந்து கத்தி, கேடயம், சூளம் தாங்கிய வீரர்கள் தோன்றினர். மொத்தம் லட்சம் வீரர்கள் தோன்றி வெளிவந்தனர். இப்போது நவகாளிகள் அனைவரும் பார்வதியிடம் சாப விமோசனம் கேட்டு வணங்கி நிற்க சிவபெருமான் பார்வதியிடம், தேவி, இவர்கள் அனைவரும் உன்னுடைய அம்சமே தவிர வேறல்ல. இந்த உலகின் நன்மை கருதி தோன்றிய வடிவேலனுக்கு பக்கபலமாக இருக்கத்தான் தற்போது லட்ச வீரர்கள் தோன்றினார்கள். இந்த படை வீரர்களுக்கு சேனாதிபதி வேண்டுமல்லவா? அதனால்தான் உன் அம்சமுடைய இவர்களை நான் கற்பம் தரிக்க செய்தேன். உன் வடிவமே அன்றி இவர்கள் வேறு யாரும் இல்லை. இவர்களுக்கு கருணை காட்டு என்று பரிந்துரைத்தார். பார்வதியும் மனமிறங்கி சாப விமோசனம் தர வரிசையாக 9 குழந்தைகளும் பிறந்தனர். அவர்கள்தான் வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரன், வீரராட்சசன், வீரமார்த்தாண்டன், வீராந்தகன், வீரதீரன், வீர வைரவன். இவர்கள் பார்வதி தேவியின் பூரண அருட்கடாட்சம் பெற்றவர்கள், மிகுந்த பலசாலியானவர்கள். சிவபெருமான் தன் குழந்தைகளிடம் உலகில் உள்ள தீய சக்தியை ஒழிக்க உங்களுக்கு முன்பாக சரவண பொய்கையில் வடிவேலன் அவதாரம் எடுத்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு வருகிறான். நீங்கள் அனைவரும் அவனை தலைவனாக ஏற்று உலகில் நன்மை நடக்க பாடுபட வேண்டும் என்று வாழ்த்தினார். சரவண பொய்கை சென்று தன் குழந்தை முருகனை காண சென்றார் பார்வதி தேவி. 6 குழந்தைகளையும் கட்டி அணைத்து பாலூட்டினாள். பார்வதி அணைத்ததால் 6 குழந்தைகளும் ஒன்று சேர்ந்து 6 தலை ஒரு உடல் கொண்ட குழந்தையாக மாறியது. அதனால் கந்தன் என்ற திருநாமமும் முருகனுக்கு ஏற்பட்டது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் போற்றப்பட்டான். 6 கார்த்திகை பெண்களும் ஒன்றாய் இணைந்து கார்த்திகை நட்சத்திரம் என போற்றப்பட்டனர். இதனாலே கார்த்திகை நட்சத்திர நாளில் கந்தனை வணங்குவோர் எண்ணியது எல்லாம் கிடைக்கப் பெறுவர். பார்வதி தற்போது முருகனை தன்னோடு எடுத்துக்கொண்டு கைலாயம் வந்து சேர்ந்தார்.